Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஹெல்த்தியான Breakfast எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் இதுக்கு சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். இது கால் கிலோ அளவுக்கு இருக்கும். இது சிவப்பு அவலில் லேஸ் அவல். இதில் கெட்டி அவல் இருக்கான்னு எனக்கு தெரியாது. இது லேஸ் அவல் தான். இதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் தான், நல்லா ஊறிடும். அவல் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஊறினாலே போதும். அதை விட அதிகமாக ஊறுச்சுன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். இது ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். அரை டீஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். இது தாளிக்கிறதுக்காக. மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒரு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு வரமிளகா மூணாக கிள்ளி வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி துண்டு எடுத்திருக்கேன். இஞ்சி நம்ம சேர்த்திக்கிறதுனால சீக்கிரமாக ஜீரணம் ஆகும், அதுக்காக எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவல் நல்லா ஊறிடுச்சு. ரெண்டு நிமிஷம் போல் தான் ஊறணும், அவ்வளோதான். நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சிடலாம். நம்மளால் எந்த அளவுக்கு டைட்டாக பிழிய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக பிழிஞ்சிக்கலாம். நல்லா பிழிஞ்சிட்டு தட்டுக்கு மாற்றும் போது கையோட உதுத்து விட்டுருங்க. இல்லைன்னா அது அப்படியே செட் ஆயிரும், கொலக்கட்டை மாதிரி ஆயிரும். அப்போவே உதுத்து விட்டால் தான் நல்லா உதிரி உதிரியாக வரும். அவலும் நல்லா பிழிஞ்சு வச்சாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இனி செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கால் கிலோ அவலுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு சரியாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்திக்கலாம். இப்போ கடலப்பருப்பே சேர்த்திக்கலாம். கடலப்பருப்பு லைட்டாக கலர் மாதிரி வரட்டும். நம்ம சீரகத்தை சேர்த்திக்கலாம். இப்போவே சீரகத்தை சேர்த்துனா ரொம்ப பொரிஞ்ச மாதிரி ஆயிரும். லைட்டாக கலர் மாறிடுச்சு. இப்போ சீரகத்தை சேர்த்திக்கலாம். சீரகம் ஒரு செகண்ட் நல்லா பொரியட்டும். இப்போ வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா, இஞ்சி சேர்த்து வதக்கி விட்டுறலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அவலை சேர்த்துடலாம். அவலை சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா பரட்டி விட்டுட்டு அப்புறம் உப்பு சேர்த்திக்கலாம்.
இப்போ அவலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் சேர்த்திக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அவல் ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா வணங்கிடும். ரொம்ப நேரம் எடுக்காது. இது ரொம்ப ஈஸியான ரெசிபி, அதே சமயம் ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இது நம்ம ஸ்வீட் ரெசிபியாக கூட சாப்பிட்லாம். அவலை நல்லா ஊற வச்சு எடுத்துட்டு கொஞ்சமாக நாட்டு சக்கரை, தேங்காய் பூ சேர்த்து கலந்து சாப்பிட்லாம். அதுவும் சூப்பராக இருக்கும். அப்படி செஞ்சு பாருங்கள். ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மேலேயே வணக்கியாச்சு. இப்போ போதும், அவல் நல்லா வணங்கியிருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஹெல்த்தியான Breakfast அவல் உப்புமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.